அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கமடைவது கிடையாது. அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னா வெட்கமே கிடையாது அவங்களுக்கு, வெட்கப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அவருடைய முகத்தின் வெளிச்சத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போதே அவர்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரே முன்று நடத்துகிறவராய் இருக்கிறார். இங்கு அதான் சொல்றார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். யாரை நோக்கி பார்த்து? தேவனை நோக்கி பார்த்து. அதற்கு முன்பாக அதுக்கு முந்தின வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்கிறாரு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்று சொல்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்த்தல் என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய முகத்தை தேடுதல், அவரை நோக்கி பார்த்தல், நம்முடைய பிரச்சனைகள் நேரங்கள், போராட்டங்கள் நேரங்கள் மாத்திரம் இல்லை, எல்லா நேரங்களிலும் அவரை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கும் அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, அவர் செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் முதலாவது நீங்களாக்கி ரட்சிக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் பல விதமான பயங்கள் இருக்கிறது நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து அல்லது தன்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலங்களை குறித்து, இப்படி ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் அநேகருக்கு பயம். நாளைக்கு என்ன செய்யறது, இன்னைக்கு என்ன செய்ய போறேன், நாளைக்கு என்ன செய்ய போறேன், அடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன், இப்படி பல காரியங்கள் இன்றைக்கு இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையெல்லாம் வேகமாய் ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த சுழன்று கொண்டு இருக்கிற இந்த பூமியிலே மனிதனுடைய எண்ணங்களும் சுழன்று கொண்டே இருக்கிறது, வேகமாக இருக்கிறது. பயங்களும் திகில்களும் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தோடு நம்ம இருப்போம் சொன்னா அவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். அதே போல் நம்மை வெட்கப்பட்டு போகாதபடி காக்கிறவராக இருக்கிறார். இதனால தான் அவர் சொல்றார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அப்போ கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஆண்டவரை நம்ம பார்க்கும்போது, அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும்போது, அவரை தேடும் போது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவன். முதலாவது வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரை மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்களாக என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்கிற தேவன்.
ஆண்டவர் செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறதுனால யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டு அவர்களுக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்ப என்னன்னா இங்கே அதான் சொல்றாரு, நான் அவரை கூப்பிட்டேன், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கள் ஆக்கி விட்டார். இன்றைக்கு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்க முடியாது வந்திருக்கிற உங்களுடைய எல்லா பயங்களையும் ஆண்டவர் நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். நாளை தினத்தை குறித்த பயம், எந்தெந்த பிரச்சனையில பயத்தோடு இன்னைக்கு நீங்க இந்த அதிகாலை நேரத்துல நீங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்களோ, கர்த்தர் உங்கள் பயங்களை எல்லாம் நீங்களாக்கி ரட்சிக்கிறவரார். பயத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்களாக்குவார். கர்த்தர் நல்லவர். இயேசுவின் நாமத்தினால எல்லா பயத்தின் ஆவிகளை கர்த்தர் அப்புறப்படுத்தி போடுவார். கர்த்தருக்கு மகிமை. ஒன்றே ஒன்று மாத்திரம், நாம் அவரை நோக்கி பார்ப்போம், அவரை நோக்கி பார்ப்போம். யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறாங்களோ அவங்க முகம் நாளுக்கு நாள் பிரகாசம் அடையும். அவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. மோசே ஆண்டவர் நோக்கி பார்த்தார், அவர் பிரகாசம் அடைந்தார். அவர் இந்த பூமியிலும் அவருடைய ஊழியத்துல பிரகாசித்தார். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு மகிமையின் பிரகாசம் இருக்கும். வாழ்க்கை பிரகாசம், எதிர்காலங்கள் பிரகாசமாக இருக்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஆகவே நாம் அவரையே சார்ந்திருப்போம், அவரையே நோக்கி பார்ப்போம். ஒருவேளை பயத்தோடு இருக்கிறவங்க நீங்க முழுசா அவரை வச்சிருங்க, அவருக்கு முன் வச்சிருங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார்.